ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். நம்ம நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? இந்த ஏதோ ஒரு பெரிய ஒரு ஆக்சிடென்ட்ல யாராவது மாட்டி தப்பிச்சாங்கன்னா, நான் செத்து பொழைச்சு வந்தேன்டான்னு சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி நிறைய பக்கம் நிறைய பேர் வந்துட்டு கிட்டத்தட்ட நான் செத்தே போயிட்டேன், அப்படியே என் கண்ணு முன்னாடி ஒளியோட்டம் தெரிஞ்சுது, நான் வந்து ஹெவனுக்கு போகிற மாதிரி தெரிஞ்சுது, என் வாழ்க்கையோட மொத்த படமே வந்துட்டு என் ஃப்ரண்ட்ல ஓடுச்சு, அந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. என் உடம்ப நானே வந்துட்டு வெளியே வந்து பார்த்த மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ இதுதான் வந்து நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்கிறாங்க. தமிழில் சொல்லணும்னா அந்த செத்து பொழைக்கும் போது நடக்கிற சில ஈவெண்ட்ஸ்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட சில ஈவெண்ட்ஸை வந்துட்டு நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரியான சில பல அந்த ஈவெண்ட்ஸை வந்துட்டு எது உண்மை எது பொய்ன்னு சொல்லிட்டு அதெல்லாம் செப்பரேட் பண்ணி உண்மையை மட்டுமே வந்துட்டு டாக்குமெண்ட் பண்ணி ப்ராப்பராக வந்துட்டு ஒரு லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க. அப்படி சில பேர் சொன்ன அந்த உண்மையான நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 4 சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம். 4மே ஒரு மாதிரி இது உண்மைதானா அப்படின்ற மாதிரி நம்புற ஒரு கேள்விக்குறி போட்ட மாதிரி தான் இருக்கும். பட் எனிவேஸ் வந்துட்டு அந்த நியர் டெத் ஆர்கனைசேஷனை பொறுத்த வரைக்கும் இது வந்துட்டு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு செத்து பொழைச்சவன்டா அப்படின்ற லிஸ்ட்டில் வந்து ஒரு 4 பேரோட கதையை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? முதல் 2 கதை பார்த்தீங்கன்னா, டாக்டர் ப்ரூஸ் அப்படின்னு சொல்லப்படுறவரோட அவரோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. இந்த டாக்டர் ப்ரூஸ் பார்த்தீங்கன்னா, அவர் ஏற்கனவே இந்த நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் இதை பற்றிலாம் வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு டாக்டர் தான். அவருக்கு இந்த பெருசாக இந்த ஸ்பிரிச்சுவல் நம்பிக்கைலாம் இல்லை. அவர் மாதிரி ஒரு சயின்டிஃபிக்கான பர்சன் தான் டாக்டர் ப்ரூஸ். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகுது, ஒரு ஆப்ரேஷன், ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஆப்ரேஷன் அவர் வந்து பண்ணணும். அதுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு. டை போடுறாரு, அவர் அந்த க்ளவுஸ்லாம் போட்டுருக்கிற ஒரு ரூமில் போட்டுட்டு இருக்கும்போது அவரோட அந்த ஏதோ ஒரு எக்யூப்மெண்ட் வந்து லைட்டாக வந்து சாப்பிட்டு இருந்திருக்காரு. சாப்பிட்டு இருக்கும்போது லைட்டாக சாஸ் வந்து கொட்டிடுது. அந்த டையோ ஏதோ அந்த சட்டையில் கொட்டிடுது. கொட்டும்போது கரெக்டாக ஒரு நர்ஸ் வந்து அவர் ரூமில் ஓடி வந்து சொல்கிறாங்க, டாக்டர் அந்த பேஷண்ட் வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணோம் இல்லைங்களா, அவங்க வந்து சீரியஸாக இருக்கிறாங்க, அவங்க ஹார்ட் பீட் கிட்டத்தட்ட வந்துட்டு 0ன்ற மாதிரி இருக்கும், கொஞ்சம் அவசரமாக வாங்கலன்னு சொல்லிட்டு எமர்ஜென்சின்னு கூப்பிடுறாங்க. டாக்டர் ப்ரூஸும் வந்துட்டு அவசர அவசரமாக வந்துட்டு அந்த இதெல்லாம் மாட்டிக்கிட்டு திடீர்னு வந்துட்டு உள்ளே போகிறாரு. உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட் பீட்டே இல்லை அந்த பேஷண்ட்டுக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ப்ராப்பராக அந்த ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து ஓரளவுக்கு அந்த டக்குன்னு அந்த பேர் மறந்து போச்சு, இசிஜியா என்னமோ இருக்குமே அந்த இது அயன் பாக்ஸ் அதெல்லாம் வச்சு தேய்ச்சி விட்டு ஒரு மாதிரி வந்து ஃபைனலாக அவங்க வந்துட்டு சுயநினைவுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் டாக்டர் ப்ரூஸ் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பேஷண்ட்டை போய் பார்க்குறாரு. பார்க்கும்போது அந்த பேஷண்ட் சொல்கிறாங்க, ரொம்ப thanks doctor, இந்த மாதிரி நேற்று நீங்கள் வந்து எனக்காக ரொம்ப நீங்கள் வந்து ரொம்ப எனக்கு வந்து எஃபர்ட் போட்டு என்ன நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டீங்க, ரொம்ப thanks அப்படின்னு கேட்டோன்னா, டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, ஓகே அது ஒரு மாதிரி ஹாலுசினேஷனாக இருந்திருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்கு உயிர் போய் உயிர் வரும்போது அந்த ஒரு மாதிரி பிரம்ம அந்த ஒரு மாதிரி கரெக்டாக அவங்களுக்கு வியூஸ்லாம் வந்திருக்காதுல்ல, சரி நான் இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க போல அப்படின்னு சொன்னோன்னா வந்துட்டு ஓகே ஓகே நேற்று நீங்கள் உங்களுக்கு இருந்ததா சப்கான்ஷியஸாக உங்களுக்கு இதெல்லாம் வந்து தெரிஞ்சதா அப்படின்னு கேட்டோன்னே அதுக்கு அந்த பேஷண்ட் சொல்கிறாங்க, இல்லை டாக்டர் நான் வந்துட்டு நீங்கள் வந்து அந்த நர்ஸ் கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்களா, அதையும் நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னோன்னா வந்துட்டு இவருக்கு ஒரு ஷாக்கு.
ஏன் என்ன ஷாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த பேஷண்ட்டு குறிப்பிட்ட சொன்ன அந்த ஒரு நர்ஸ் பார்த்தீங்கன்னா, அந்த அன்னைக்கு அந்த ஆப்ரேஷன் தியேட்டர்ல இல்லவே இல்ல. அப்புறம் எப்புட்றா இவங்க வந்து ஏதோ நேர்ல பார்த்த மாதிரி அதெல்லாம் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டாக்டர் ப்ரூஸ் ஆக்சுவலா அந்த பேஷண்ட் சொன்ன நர்ஸ் கூட எங்க பேசிட்டு இருந்தாங்கன்னா, ரிசப்ஷன்ல. ரிசப்ஷன்ல வந்துட்டு இவங்கள பத்தி இந்த மாதிரி அந்த பேஷண்ட்ட பார்த்துக்கணும், இதெல்லாம் அந்த டைமுக்கு கொடுங்க, இதெல்லாம் அவங்க மருந்துகள்லாம் வாங்கி வைங்கன்னு சொல்லிட்டு இந்த பேஷண்ட்டை பத்தி ரிசப்ஷன்ல வந்து டாக்டர் பேசியிருந்திருக்காரு. அதை இந்த ரூம்ல இருந்து படுத்த படுக்கையா வந்துட்டு சுயநினைவே இல்லாம கிட்டத்தட்ட இறந்த நிலைமையில இருந்த இவங்க எப்படி இதை வந்து தெரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரே டவுட் ஆயிடுது. அது மட்டும் இல்லாம அந்த பேஷண்ட் மேற்கொண்டு சொல்றாங்க, நீங்க சாப்பிடும்போது வந்துட்டு உங்க ட்ரெஸ்ல வந்துட்டு சாஸ்லாம் சிந்துச்சு இல்லையா, ஸோ பார்த்து சாப்பிடுங்க டாக்டர்னு சொல்லிட்டு ஃபன்னியா வந்துட்டு இவங்க ஏதோ நேர்ல பார்த்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தோம் டாக்டருக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா நான் ரூம்ல சாப்பிடும்போது சாஸ் வந்து என் சட்டையில சிந்துச்சு, அது எப்படி இந்த பொண்ணு வந்துட்டு அதுவும் அந்த டைம்ல சாஸ் சிந்தின டைம்ல வந்துட்டு அந்த பொண்ணு கிட்டத்தட்ட டெட்டுன்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க போய் சில விஷயங்கள்லாம் பண்ணோம், அதுக்கப்புறம் தான் பொழைச்சே வந்துச்சு அப்படிங்கும்போது இப்போ அந்த பொண்ணுகிட்ட கேட்குறாரு, எப்படி இதெல்லாம் உங்களுக்கு தெரியுது, நீங்க தான் இங்கே தானே இருந்தீங்க, ரூம் விட்டு நீங்க வெளியே வரலையே, யாராவது பார்த்துட்டு வந்து உங்கள்ட்ட சொன்னாங்களான்னு கேட்கும்போது அந்த பேஷண்ட் சொல்றாங்க, இல்லை டாக்டர், நான் வந்து ஆக்சுவலாக ஏதோ ஏர்ல எனக்கு மிதந்த மாதிரி இருந்துச்சு, இது எல்லாமே நான் அப்படியே வந்து பாஸ்பேயாக நான் வந்துட்டு பார்த்துட்டு போனேன் அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு ஒரே ஷாக்கு. அந்த அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஸோ கிட்டத்தட்ட அப்படியே சாகர நிலமையில போயிட்டு திருப்பி வரும்போது சோல் அப்படியே உடம்பு விட்டு வெளியே போயிட்டு திருப்பி உள்ளே வரும்ன்ற மாதிரிலாம் வந்துட்டு அவர் ஃபர்ஸ்ட்டு அவருக்கு புரியல, இது உண்மையா பொய்யா, இந்த பேஷண்ட் ஏதாவது கேம் ஆடுறாங்களான்ற மாதிரிலாம் வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. இது வந்து ஒரு சம்பவம். இது அப்படியே ஒரு கன்ஃபியூஷன்லேயே டாக்டருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரெண்டாவது சம்பவம் பார்க்க ஆரம்பிக்கலாம். ரெண்டாவது சம்பவமே இந்த டாக்டர் சொல்லி நடந்த ஒரு சம்பவம் தான். அதில் என்ன ஆகுதுன்னா, இதே மாதிரி தான் ஒரு பேஷண்ட் வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஒரு சிவியரான சீரியஸான ஆப்ரேஷன் வந்து போயிட்டு இருக்கு. அந்த இடத்துல வந்துட்டு டாக்டர் இல்லை, அதாவது ப்ரூஸ் இல்லை, அங்கே இல்லை, இன்னொரு டாக்டர் வந்துட்டு ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. நர்ஸ்லாம் சுற்றி இருக்கிறாங்க. அந்த பேஷண்ட் கிட்டத்தட்ட டெட்டு தான், ஒரு கண்ணே திறக்கல, ஆல்மோஸ்ட் ஒரு மாதிரி ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் வந்துட்டு ஆப்ரேஷன் நடக்குது. இப்போ ஆப்ரேஷன் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க இல்லைங்களா, போய் பேஷண்ட்டை கேட்பாங்களே, என்ன சார் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, கெட் வெல் சூன்லாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ அப்படி அந்த மாதிரி வந்துட்டு பேசும்போது அதுக்கு டாக்டர் ப்ரூஸ் வந்திருக்காரு, சும்மா எக்ஸாமைன் பண்ணி என்ன ஓகே அப்படின்னு பார்க்கறதுக்காக. அப்படி டாக்டர் ப்ரூஸ் வரும்போது சும்மா எதாச்சும் கேட்டிருக்காரு, எப்படி டாக்டர் நல்லா வந்து உங்களுக்கு ஆப்ரேஷன்லாம் பண்ணாங்களா, நல்லா நர்ஸ்லாம் உங்களை பார்த்துக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது அந்த பேஷண்ட் வந்து சொல்லியிருக்கா அப்படி, அதெல்லாம் நல்லா வந்து பார்த்துக்கிறாங்க, என்ன நான் எனக்கு ஆப்ரேட் பண்ண டாக்டர் தான் வந்துட்டு எனக்கு ஆப்ரேஷன் பண்ணும்போது வந்து ஏதோ பறவை மாதிரிலாம் வந்துட்டு சைகை பண்ணிட்டு இருந்தார், எனக்கு வந்து சிரிப்பு வந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு மறுபடியும் குழப்பம். ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணப்போ அந்த பேஷண்ட் கண்ணே முழிக்கல, அவங்க வந்து என்ன சொல்றது ஃபுல்லாக டெட்டு அவங்க தான் ஆல்மோஸ்ட் பயங்கரமாக வந்து அனஸ்தீசியாலாம் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட அதை தாண்டி ஆல்மோஸ்ட் ஒரு சாவுக்கு போராடிட்டு இருந்த அந்த டைம். அந்த டைமில் கண்ணே திறக்கல, கண்ணை திறக்காம எப்படா வந்து டாக்டர் இப்படிலாம் பண்ணான்லாம் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அவருக்கு டவுட். அதையும் தாண்டி யாராவது ஒரு டாக்டரு, அதுவும் பெரிய ஒரு டாக்டரு, இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணும்போது இந்த பறவை மாதிரிலாம் யாராவது வந்து விளையாட்டு காமிச்சிட்டு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்பவே இல்லை இனிஷியலாக. சரி இவர் ஏதோ வளர்றாரு போல அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டு அந்த சும்மா அப்படியே சாப்பிட போயிடுறாரு. சாப்பிட போகும்போது இந்த பேஷண்ட்டுக்கு ஒருத்தர் ஆப்ரேட் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா, அந்த டாக்டரை எதாச்சியாக மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணி சும்மா அப்படியே பேச்சுவாக்கில், ஏன் டாக்டர் நீங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணும்போது ஏதாவது இப்படி இப்படி ஏதாவது பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது அந்த டாக்டர் வந்து சிரிச்சுக்கிட்டே, உங்களுக்கு யார் சொன்னதுன்னு கேட்கும்போது, இல்லை சும்மா கேட்குறேன் சொல்லுங்க அப்படின்னா, ஆமாம் நான் வந்து இப்படி இப்படி பண்ணுற வழக்கம் உண்டுன்னா இவருக்கு ஒரே ஷாக்கு. எதுக்கு நீங்கள் இப்படி இப்படிலாம் பண்ணுறீங்க ஆப்ரேஷன் பண்ணும்போது கேட்கும்போது, இல்லை பொதுவாக நான் வந்து உள்ளே வரும்போது நர்ஸ்லாம் வந்து சுற்றி பேஷண்ட் கிட்ட இருப்பாங்க, நான் வந்து என் கையில் க்ளவுஸ்லாம் நான் போட்டிருப்பேன், ப்ளஸ் சில விஷயங்கள் நான் தொட்டால் வந்து அதை வந்து சில கிருமிகள் அஃபெக்ட் ஆகிடும்ன்றதால வந்து நான் கையை கொஞ்சம் ப்ராப்பராக அப்படி வச்சுக்கிட்டு நான் வந்து இப்படி என் கையாலே வந்து நான் வந்து நர்ஸ் இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு சொல்லுவேன், அது பார்க்கறதுக்கு வந்துட்டு பரவ பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு சொன்னோன்னா ஒரே ஷாக்கு நம்ம ப்ரூஸ்க்கு. எப்பட்றா அவனுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தா திருப்பியும் அந்த பேஷண்ட் கிட்ட போய் கேட்குறாரு, உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது ஒரு டாக்டர் இதெல்லாம் பண்ணுதுன்னு கேட்கும்போது சொல்கிறாரு, நான் அதை மட்டும் பார்க்கல, என் உடலையே நான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த கிட்டத்தட்ட அந்த ஹோல் ஆப்ரேஷன் வந்துட்டு ஆரம்பித்து கிட்டத்தட்ட முடிகிற தருவாய் வரைக்குமே என்னை ஆப்ரேட் பண்ணதை என்னையோட சேர்த்தி நான் வந்து ஒரு ஆடியன்ஸ் மாதிரி வந்து நான் வந்து உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதுவும் வந்துட்டு உண்மையாக பொய்யான்றது என்னமோ தெரில, பட் இது வயசு இதுதான் நடந்த விஷயமா அந்த டாக்டர்னு சொல்லியிருந்தாரு அந்த நியர் எக்ஸ்பீரியன்ஸில். மூணாவது கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இன்னும் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நாலாவது அதுக்கு மேலே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பட் மூணாவது இதை கேளுங்களேன். மூணாவது வந்து ஒரு கை குழந்தை, ஒரு பிறந்த ஒரு 3 மாதம் ஆன ஒரு கை குழந்தை. அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி, நல்ல ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஒரு வீட்டில் இருக்கிறாங்க. செவுத்துல ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருக்கு, அந்த பக்கம் வீடெலாம் இருக்குது, வெளில வந்து கார்லாம் நிற்கிது, ஒரு சின்ன ஒரு பூனையெல்லாம் அவங்க வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த வீட்டோட கிச்சனில் வந்துட்டு திடீர்னு என்ன ஆயிருக்கு, அவங்க அம்மா அந்த குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த குழந்தை திடீர்னு வந்துட்டு அழுக ஆரம்பிச்சு திடீர்னு வந்து கிட்டத்தட்ட எந்த ஒரு அசைவுமே இல்லாமல் ஒரு மாதிரி வந்து கிட்டத்தட்ட இறந்து போன மாதிரி ஒரு நிலைமையில அந்த குழந்தை வந்துடுது. இதை பார்த்தோன்னே அந்த குழந்தையோட அம்மாவுக்கு வந்து பயங்கரமாக ஐயோ என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு முதுகு தடவுறாங்க, எந்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த அந்த என்னது இந்த இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மூச்சு கொடுத்து பண்ணுவாங்களா, அதெல்லாம் பண்ணுறாங்க. குழந்தை எந்திரிக்கவே இல்லை. அவசர அவசரமாக அந்த குழந்தையோட அப்பா வந்து வெளியிருந்து ஓடி வராரு. ஓடி வந்து டாக்டர்லாம் வந்து வர வச்சு கூப்பிட்டு வராங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக கொஞ்ச நேரம் கழிச்சு குழந்தைக்கு உயிர் வந்துடுது. ஓகேங்களா? இதுதான் நடந்த சம்பவம். இது நடந்து ஒரு 4 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ என்னாச்சு, இந்த குடும்பம் வந்து ஓரளவுக்கு வெல் செட்டில்டு குடும்பமாக மாறிடுச்சு. <coughs> ப்ளஸ் வந்து அவங்க அந்த ஒரு 3 years 4 years back இருந்த வீடெலாம் இப்போ இல்லை, இப்போ புதுசான ஒரு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஏரியா வேறு, வேறு இடம் வேறு, ஒரு மாதிரி நல்ல ஒரு இடத்துக்கே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன ஆயிருக்கு, ஒரு நாள் சும்மா ரேண்டமாக வீட்டில் வந்து அந்த பசங்க அம்மாலாம் பேசிகிட்டு இருப்போம் இல்லைங்களா, அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த குழந்தை, அந்த 3 மாதம் கை குழந்தையா இருந்தாங்க, இப்போ கிட்டத்தட்ட 4 வயசு ஆயிடுச்சு. அந்த 4 வயசு பொண்ணு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அம்மா உனக்கு ஞாபகம் இருக்கா, எனக்கு வந்துட்டு ரொம்ப நாள் இதை உன்கிட்ட சொல்லணும்னே ஆசை, என் மைண்டில் வந்து ஒரு விஷயம் வந்துட்டு அப்பப்போ வந்துட்டு வந்துட்டு போகும். என்ன என்ன என் மைண்டில் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு அம்மா, அந்த அம்மா பார்க்குறதுக்கு உன்ன மாதிரியே இருக்குது. அந்த அம்மா கையில் வந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் குழந்தைய வந்து வச்சிருக்கு. அந்த குழந்தை வந்து கிட்டத்தட்ட எந்த அசைவுமே இல்லாமல் இருக்குது. அதை பார்த்து வந்து அந்த அம்மா அழுதுட்டு வர இருக்கிறாங்க. அந்த இடம் எப்படி இருந்துச்சுன்னா, அது வந்து ஒரு கிச்சன் மாதிரி இருந்துச்சு. செவுத்துல வந்து இந்த டிசைனில் வந்து பெயிண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. இந்த ஜன்னல் வந்து இந்த சைஸில் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது திடீர்னு வந்துட்டு ஒருத்தவங்க ஓடி வராங்க. அவர் பார்க்குறதுக்கு அப்பா மாதிரியே இருக்கிறாரு. கூட டாக்டர் வேறு கூப்பிட்டு வர்றாரு. கூப்பிட்டு வந்து அந்த குழந்தைக்கு வந்து எதுமோ அந்த ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணுறாங்க. பண்ணதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு வந்துட்டு ஓரளவுக்கு கிட்டத்தட்ட உயிர் வர மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே எனக்கு வந்துட்டு அது வந்து மறந்து போயிடுது இப்படின்னு வந்துட்டு அந்த பொண்ணு அந்த அம்மா கிட்ட சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னே, அதை கேட்டோடனே அந்த அம்மாவுக்கு வந்துட்டு அல்லு விட்டுருச்சு. என்னடா இது, நம்ம வந்து எப்படி இது நமக்கு மட்டும் தான் தெரியும், வேறு யாருக்கும் பெருசாக சொல்லல இந்த விஷயத்த, இவ ஏதோ வந்து நேரில் பார்த்த மாதிரி இதெல்லாம் சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு ஷாக். இதில் எக்ஸ்ட்ரா ஷாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு ஒரு டிசைன் சொல்லுது இல்லைங்களா, வீடு இப்படி இருக்குது, கிச்சன் இப்படி இருக்குது, அந்த ஸ்டிக்கர்லாம் அப்படி ஒட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த குழந்தை, அது அந்த 3 மாதம் குழந்தையா இருந்துச்சு இல்லைங்களா, அந்த டைம்லேயே இவங்க வந்து அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து வேறு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இதெல்லாம் அவளுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு ஒரே டவுட்டு. ஸோ அப்போ தான் திருப்பியும் இங்கே வந்து இதை வந்து பார்க்கும்போது இதுதான் வந்து திருப்பியும் அந்த அந்த பாடி அதோட சோல் அதை விட்டு வெளியே வந்து அதெல்லாம் பார்த்துட்டு திருப்பி உள்ள போயிருக்குன்றது கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய மூணாவது கதை. அது மாதிரி இதுவும் ஒரு மாதிரி இதாக இருக்கு இல்லைங்களா. ஓகே, நாலாவது, எக்ஸ்கியூஸ் மீ, நாலாவது இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு மாதிரி இதுதான் எனக்கு டவுட்டே, இது நிஜமாலும் உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. பட் எனிவேஸ் இது அங்கே உண்மைன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. லோரே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க 1968ல். இப்போ அந்த லோரே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப அந்த கார் ஃப்ரீக்கு, அது ரொம்ப அந்த ரேஸ் கார்ஸு, அந்த அப்படியே அந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்லாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த ரேஸ் கார்ஸ் ரொம்ப ஒரு மாதிரி ஒரு பிரியம் கொண்ட ஒரு பெண்மணி, ஒரு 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 யங்ஸ்டர் தான், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 வயசுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் அவங்க ஈவினிங் ஒரு காலைல மாதிரி வந்துட்டு அவங்க ஸ்ட்ரீட்டுக்கு வெளியே வராங்க. வெளியே வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வெளியே வெயிட் பண்ணுறாங்க. உடனே இவங்களும் கீழே வெயிட் பண்ணுறாங்க. சரி நான் போய் ஜாக்கெட் எடுத்துகிட்டு வரேன், என்னோட கோட் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் அவங்க ரூமில் போகிறாங்க, ஜாக்கெட்டை தேடுறாங்க. அது மட்டும் தான் அது வரைக்கும் ஞாபகம் இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ லோரே எங்கே இருக்காங்கன்னா, திடீர்னு ஏதோ ஒரு அடர்ந்த காட்டு பகுதியில் இருக்கிறாங்க. அந்த காடே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு போர்க்களம் மாதிரி வந்து காட்சி அளிக்குது. ஒரு இந்த பக்கம் ஒரு 3 பேர் 3 பேருன்னு சொல்லிட்டு அந்த ஆர்மி சோல்ஜர்ஸ்லாம் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்னன்னா நான் இப்போ தான் வந்தேன், வீட்டுக்குள்ளே நான் ஜாக்கெட் எடுக்க தானே வந்தேன், இது என்ன திடீர்னு நான் வேற எங்கேயோ காட்டுக்குள்ளே இருக்கேன், யார் இவங்கெல்லாம், ஏதோ ஆர்மியெல்லாம் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க, நம்ம எப்படி இங்கே வந்தோம்னு சொல்லிட்டு 1000 கேள்விகள். அந்த கேள்வியோட அப்படியே கொஞ்சம் அந்த பக்கம் பார்க்கும்போது இவங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து அங்கே நிற்கிற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இவன் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, ஆட நம்ம ஆளு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு, ஏ ஜோஷ் எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அந்த பையனும் பேசுகிறான், ஏய் லோரே நீ இங்கே எங்கே இருக்க, உன்னை நான் இங்கே எதிர்பார்க்கவே இல்லையே. சாரி, ஆக்சுவலாக அந்த பொண்ணு பேர் வந்துட்டு வேலரின்னு நினைக்கிறேன், வேலரியோ என்னமோ, சரி விடுங்க பேர் நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். பட் எனிவேஸ் வேலரி, ஏய் வேலரி நீ எங்கே, நீங்கள் என்ன பண்ணுற, நீ எப்படி இங்கே வந்தேன்னு சொல்லிட்டு அந்த ஜோஷ்ன்ற ஃப்ரெண்டும் வந்து ஷாக் ஆகிற. அப்படி இப்போ இவங்களுக்கும் ஷாக்கு, அவருக்கும் ஷாக்கு. பட் எனிவேஸ் வந்துட்டு நான் எப்படி வந்தேனே தெரியல, பட் எனிவேஸ் வாங்க நம்ம போகலாம், எங்கே போகிறீங்க, என்னையும் கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டு இவங்களும் நடந்து போயிட்டு இருக்காங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜோஷு ஏதோ ஒரு கால் வைக்கிறாரு ஒரு தரையில். கால் வைக்கும்போது கிரக்குன்னு ஒரு சவுண்ட் வருது. அது மட்டும் தான் அப்போ ஞாபகம் இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா டுமில்னு அந்த இடமே வெடிச்சிருது. பேசிக்காக அந்த கன்னி வெடி இருக்குது பார்த்தீங்களா, கன்னி வெடி மேலே ஜோஷ் வந்து கால் வச்சிட்றா அப்படி. ஸோ இவங்க வேலரியும் வந்துட்டு தூக்கி அடிக்கப்படுறாங்க. எல்லாருமே ஒரு மாதிரி திடீர்னு ரொம்ப ஒரு மாதிரி அப்படியே அப்படியே கேரான மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வந்துட்டு வேலரி கண் முழிக்கிறாங்க. முழிச்சு பார்த்தா ஜாஷ் வந்து இறந்துடுற அப்படி. உடனே திருப்பி எதாவது இல்லாமல் மாயம் வந்தெல்லாம் பண்ண மாதிரி ஏதோ வந்துட்டு அப்படியே ஓடுது. ஓடுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பக்கம் வெளில இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளில வெயிட் பண்ணிருந்தாங்க இல்லையா அந்த காரில். இவன் என்ன போய் ஜாக்கெட் எடுக்கிறது தானே போனா, ஜாக்கெட் எடுத்த வரைக்கும் எவ்வளோ நேரமான்னு சொல்லிட்டு அவங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி நம்மளும் உள்ள போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிளம்பி அப்படியே வீட்டுக்குள்ளே போகிறாங்க. ஸ்டார் சரி மேலே வராங்க. மேலே போய் பார்த்தா வேலரி பார்த்தீங்கன்னா அந்த ரத்த வெள்ளத்தில் ரத்தம் அவ்வளோ ஊற்ற, அவ்வளோ அடிகளோட கையெல்லாம் ஒரு மாதிரி எரிஞ்சு போன மாதிரி வந்துட்டு வீட்டில் ஒரு மூலையில் உளுந்து கிடக்குறாங்க. இதை பார்த்தோன்னே இவங்களுக்குலாம் ஷாக்கு. ஏம்மா நீ போய் உன்னோட அந்த ஜர்க்கின் ஜாக்கெட் எடுக்க தானே வந்தேன், நீ என்ன இப்படி விழுந்து கிடக்குற, என்ன சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக இவங்களை கூப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ணுறாங்க. இவங்க வந்துட்டு என்ன இவங்களும் சொல்கிறாங்க, ஏன் நான் வீட்டில் தான்டா இருந்தேன், திடீர்னு எப்படி நான் அங்கே போனேனே தெரில, நான் ஏதோ ஒரு போர்க்களத்தில் இருந்தேன், ஐயோ என் ஃப்ரெண்டு கூட நான் பார்த்தேன், ஏதோ ஒரு இதெல்லாம் பாம்பெலாம் வெடிச்சு திருப்பி நான் இங்கே வந்தேன், எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடில் இருந்திருக்காங்க. ஸோ அப்போ வந்து இந்த ஃபோன்லாம் இல்லை இல்லைங்களா, ஃபோன் பண்ணி ஃப்ரெண்ட்லாம் பேச முடியாதுல்ல அவ்வளோ ஈஸியாக. ஸோ அப்படியே வந்து இவங்களும் ஒரு குழப்பத்திலே இருந்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன ஆயிருக்கு, ஒரு 2-3 மாதத்துக்கு அப்புறம் வந்து ஜாஷோடைய அம்மாவை ஒரு பக்கம் மீட் பண்ணியிருக்கிறாங்க. மீட் பண்ணி பேசும்போது, அங்கே ஆண்டி நல்லா இருக்கீங்களா, ஓகே பையன் ஜாஷ் எப்படி இருக்கான், நல்லா இருக்கானா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அந்த ஜாஷோட அம்மா அழுதுகிட்டே வந்து, இல்லைம்மா என் பையன் வந்து தவறிட்டான், அந்த அந்த வாருக்கு நம்ம போயிருந்தோம் இல்லையா, சரி வாருக்கு பையன் போயிருந்தான் இல்லையா, அப்படி போயிருக்கும்போது தவறுதலாக வந்து கண்ணி வெடி மேலே காலை வச்சு என் பையன் வந்து தவறிட்டான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. எப்போ தவறுனான்னு கேட்டதுக்கு வந்துட்டு கரெக்டாக 3 மாதத்துக்கு முன்னாடி இந்த டேட்டு தான்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த டேட்னா, வெளரி ஒரு இடத்துல வந்துட்டு கால் வச்சு அவங்க ஒரு பாம் பிளாஸ்ட் ஆச்சு இல்லைங்களா, ஜாஷ்லாம் மீட் பண்ணாங்கல்ல, கிட்டத்தட்ட அதே நாள் அதே டைமில் அதே அன்னைக்கு தான் வந்து அவர் ஃப்ரெண்டும் வந்து இறந்து போயிருக்காரு. இப்போ எப்படி இது பாசிபிள் ஆச்சு, இந்த டெலிபோர்டேஷன் எப்படி பாசிபிள் ஆச்சு, இல்லை போனது அவங்களோட சோல் மட்டும்தானா, இல்லை இது என்ன மேட்ருன்னு சுத்தமாகவே ஒன்றுமே புரியல. பட் எனிவேஸ் இதுதான் வந்து நடந்ததாக வந்து சொல்லப்படுது. இதுதான் அந்த 4வது ஒரு near death experience கதைன்னு சொல்லலாம். So yeah that's it for today. இது சில உண்மை பொய், எது உண்மை எது பொய், எதை நம்புறது எது தெரியலன்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்கும் குழப்பமாக தான் இருக்கும். பட் அந்த ஹோலாக பார்க்கும்போது அந்த பொய்கள்லாம் தள்ளி வச்சுட்டு ஓரளவுக்கு ட்ரஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துலேருந்து எடுத்த சில கதைகள் தான் நீங்கள் நம்ம பார்த்தது. ஸோ எல்லாருக்குமே இதுதான் என்ன சொல்கிறது, செத்ததுக்கப்புறம் எங்கே போகிறன்றது வந்துட்டு செத்தா தான் தெரியுன்ற மாதிரி யாருக்காவது near death experience நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் தெரியும் என்ன தெரியுது, என்ன வந்தது, இல்லை எதுவுமே வரலையா அப்படின்றது. ஸோ அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ஏதாவது கேள்விப்பட்டதை தான் நம்ம பேசிகிட்டு இருக்க முடியும். So that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு சந்திக்கிறேன். Thank you, bye.